குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Jharkhand இல் மொத்தம் எண்பத்தொரு சட்டசபை தொகுதிகள் உள்ளன. நாளை மற்றும் இருபதாம் தேதி இரண்டு கட்டங்களாக சட்டசபை தேர்தல் நடக்கிறது. இந்த மாநிலத்தில் Jharkhand முக்தி மோர்ச்சா Congress கூட்டணி ஆட்சி நடக்கும் நிலையில் பாஜக மற்றும் சிறிய கட்சிகள் சேர்ந்து எதிர்த்து நிற்கின்றன. நாளை நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு ஓட்டுப்பதிவு நடக்கிறது. இந்நிலையில் வங்கதேச ஊடுருவல்காரர்கள் சட்டவிரோத பணப்பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக எழுந்த புகாரை அடுத்து அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். Jharkhand மற்றும் மேற்கு வங்கத்தில் பதினேழு இடங்களில் இன்று காலை துவங்கிய சோதனை இரவு வரை நீடித்தது. ஏற்கனவே வங்கதேசத்தில் இருந்து மேற்கு வங்கம், பீகார் வழியாக Jharkhand இல் சட்டவிரோதமாக நுழைந்த வங்கதேசத்தினர் இங்குள்ள பழங்குடியின பெண்களை மணந்து அவர்களின் சொத்துக்களை அபகரிப்பதாக பாஜக குற்றம் சாட்டி வருகிறது. மேலும் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் போலி ஆதார் அட்டை தயாரிப்பது, போலி பாஸ்போர்ட்டுகள் தயாரிப்பு உள்ளிட்டவையும் அதிகரித்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. நாளை ஓட்டுப்பதிவு நடக்கவுள்ள நிலையில் இன்று அங்கு நடத்தப்படும் அமலாக்கத்துறை சோதனைக்கு JMM, Congress உள்ளிட்ட கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. சோதனை நடத்தப்பட்ட இடங்களில் கம்ப்யூட்டர்கள், மொபைல் போன்கள், பிரிண்டர்கள், போலி ஆதார் அட்டைகள், அவற்றை தயாரிப்பதற்கான ஆவணங்கள், போலி பாஸ்போர்ட்டுகள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டதாக அமலாக்கத்துறை தரப்பில் கூறப்பட்டுள்ளது.